வணக்கம், நான் சங்கீதா. இது Dhinam Thorum. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு Hair tips video பார்க்கலாம். ஹேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போலாம் சின்ன வயசுலேயே வந்து நிறைய பேத்துக்கு ஒயிட் ஹேர் வந்துடுது. அந்த கிரே ஹேர்னு சொல்லுவோம்ல, அதுதான். இந்த வெள்ளை முடியை நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் சிம்பிளான பொருளை வச்சு கருப்பாக மாற்றலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இது Dhinam Thorum. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு Hair tips பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கெல்லாம் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு கிரே ஹேர் வந்துடுது. இந்த வெள்ளை முடியை எப்படி நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கருப்பாக மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிம்பிளான பொருளை ஒரு சின்ன மத்தில் நம்ம யூஸ் பண்ணால் முடி வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் முடி நல்லா கருப்பாயிரும். அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் கொடுத்துட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு நான் எடுத்துக்கிற பொருள் பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் கருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட நான் வந்து வெந்தயம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. 3 ஸ்பூன் வந்து நான் கருஞ்சீரகம் சேர்த்து 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா நல்லா அது கருகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கு இந்த மாதிரி தோசைக்கல் இல்லைனா இரும்பு கடாய் அந்த மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா இந்த மாதிரி தோசைக்கல்ல கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் சேர்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஹென்னா பவுடர் சேர்க்குறேன். மருதாணி பவுடர் இருக்குல்ல, ஹென்னா பவுடர் அதுதான் சேர்க்குறேன். சப்போஸ் நீங்கள் மருதாணி பவுடர் சேர்க்காமையும் நீங்கள் வந்து இந்த பேக்கை யூஸ் பண்ணலாம். மருதாணி பவுடர் சேர்த்தும் யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி ரொம்ப சில்லாக இருக்கும், எனக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படின்னா நீங்கள் மருதாணி பவுடர் ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுலேயே பிளாக் ஆகும். இருந்தாலும் மருதாணி சேர்த்து பண்ணுறப்ப இன்னும் நல்லாவே நம்மளுக்கு செம சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா ஒரு ரொம்ப தீயிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஆறுன பின்னாடி இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்ல ஒரு நல்ல பவுடராக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா திரித்திரியாக அரைச்சிட்டோம்னாலும் கரெக்டாக வராது. நல்லா பாருங்கள், நான் எந்த அளவுக்கு பவுடர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். நெக்ஸ்ட்டு அதே ஒரு கடாய், அதாவது இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன் நான். ஃபஸ்ட்டு இரும்பு கடாயில் தான் நான் வறுத்து, அதாவது இரும்பு தோசைக்கல்ல வறுத்தேன். இப்போ இரும்பு கடாயில் நீங்கள் அதே தோசைக்கல்ல கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறோமோ அதில் பாதிக்கு பாதியாக இது நல்லா வந்து கொதிச்சு அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி பொங்கி பொங்கி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா காய்ச்சி எடுத்துக்குங்க. காய்ச்சிட்ட பின்னாடி இதை நீங்கள் நைட்டு காய்ச்சி நீங்கள் காலையில் கூட இதை அப்ளை பண்ணலாம். ஒரு 12 ஹவர்ஸ்னாச்சு இது அப்படியே இந்த இரும்பு கல்லையே இருக்கணும். மூடி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இதை நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆற விட்டுட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்கும். இது சின்னவங்க பெரியவங்க எந்த ஒரு அலர்ஜி எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.
இதை ஹேரில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிட்டோம்ல, பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் தொடர்ந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து நீங்களாம் சின்ன ஒரு 30-40க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வெள்ளை முடியுங்கிற பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye bye.